டிராகன், அதாவது ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அந்த படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. இந்த ட்ரைலருக்கான எதிர்பார்ப்பு என்னன்னு உங்களுக்கும் தெரியும். ஏன்னா இந்த படத்தோட ஹீரோ லவ் டுடே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தோட ஹீரோ pradeep ranganathan. இந்த படத்தோட இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து ஓமை கடவுளே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தோட இயக்குனர். இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது அந்த படம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அந்த படத்தோட ட்ரைலர் எப்படிலாம் மிரள வைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பில் தான் பார்த்தாங்க. பார்த்த எல்லாருக்குமே அந்த ட்ரைலர் பிடிச்சிது, மாற்றுக்கிறதே கிடையாது. ட்ரைலரில் காலேஜ் மாணவனாக உள்ள நுழையிற நம்ம pradeep ரங்கநாதனோட ரகலை, ரணகலம், சேட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைலர் முழுக்க முழுக்க தெறிக்க விட்டுறாங்க. அதே pradeep ranganathan ஒரு கட்டத்தில் லைஃப்பில் தோல்வி அடைந்து பக்குவப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பொறுப்பு வந்து லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிறாரா இல்லை சக்ஸஸ் ஆகிறதுக்கு தப்பான வழியை தேர்ந்தெடுக்காரா, இது மாதிரியான பல விஷயங்களை ட்ரைலர் முழுக்க தூவிருந்தாங்க. ஆனால் இந்த ட்ரைலர் பார்த்த எல்லாருக்குமே ஒரு விஷயம் வந்து மைண்டில் ஓட்டே இருந்துச்சு, என்னடா இது, இந்த ட்ரைலர் சிவகார்த்தியோட டான் படத்தோட அப்படியே காப்பி மாதிரியே இருக்கே அப்படின்னு தான். ஏன்னா கரெக்டாக பிரின்சிபல் கேரக்டரில் நம்ம எஸ்ஜே suriya டானில் அப்படின்னா டிராகனில் mysskin, அதே மாதிரியே அங்கே சிவகார்த்தியனா இங்கே pradeep ranganathan. இது மாதிரி பல ஒற்றுமைகள். சிவகார்த்தியனோட ஒரு கேங் இருக்கும் பார்த்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ் கும்பலில், அதே மாதிரியே ஒரு கேங்கு நண்பர்களாக pradeep இருக்காங்க. ஸோ அப்போ டான் படத்தோட காப்பி தானா அப்படின்னு கேட்டால் டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து கிளியராக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஏங்க நான் ஒன்றே ஒரு கேள்வி கேட்குறேன், டான் படம் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு, நான் வந்து ஏற்கனவே ஒரு ஹிட் படத்தை கொடுத்தவன். ஸோ அப்படி பார்க்கும்போது யாராவது 2 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படத்தை காப்பி அடிப்பாங்களா? முதல்ல காப்பி அடிப்பாங்களா? அது கிடையாதுங்க. நீங்கள் எல்லாரும் இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு அப்படி ஒரு கேள்வியை முன்வைக்கிறீங்க. நிச்சயமாக ட்ரெய்லரில் காட்டப்பட்டது கதை கிடையாது. முழு பூசணிக்காயை சோத்துல மறைப்பாங்க தெரியுமா, அது மாதிரி ஒரு முழு பூசணிக்காயை இந்த ட்ரெய்லருக்குள்ளே நான் மறைச்சி வச்சுருக்கேன். டான் படத்தோட கதை காலேஜில் உருப்படாமல் சேட்டத்தை பண்ணிட்டு இருந்த ஒருத்தன் எப்படி லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிறான் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த டிராகன் ட்ரெய்லரில் மட்டும்தான் அந்த கதையை காட்டியுமே தவிர படத்தோட கதை அது கிடையாது. இப்போது டைட்டிலே டிராகன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் படத்தோட ஹையஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட்டு. படத்தில் சொல்ல வர்ற விஷயம் அதுதான். அது ஆடியன்ஸ்க்கு தியேட்டரில் சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நான் ட்ரெய்லரில் சொல்லவே இல்லை. ஸோ நீங்கள் பார்த்த ட்ரெய்லருக்கும் படத்தோட கதைக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த சீன்ஸ் எல்லாமே படத்தில் கதையில் ஒரு பாதி ஒரு பங்கு, மெயின் கதையே வேற, அது டிராகன் தான். அதை தியேட்டரில் பார்த்து தெரிஞ்சுக்கிங்கன்னு ரொம்ப ஷியூர் ஷாட்டாக வந்து அவர் கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருக்காரு அஸ்வத் மாரிமுத்து. ஸோ டானுக்கும் டிராகனுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறத கிளியராக புரிய வச்சிருக்காரு. நீங்களும் புரிஞ்சுங்க.